வணக்கம் கண்ணே, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு பாடம் 8 இறகு அப்படின்னு ஒரு பாடல் தான் பார்க்க போகிறோம் குட்டீஸ். பாடல் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கும், அப்படிதானே? பாடலாமா? சரி, பாடுறப்ப எப்போதும் என்ன பண்ணணும்? நம்ம நடனம் ஆடிக்கிட்டே பாடணும். பக்கத்தில் இருக்கவங்கள இடிச்சுக்காம டான்ஸ் ஆடுங்க. போகலாமா? நான் பாட பாட நீங்களும் என் கூடவே சேர்ந்து பாடுங்க குட்டீஸ். வாங்க. பார்க்க பார்க்க அழகுதான் பளபளக்கும் இறகுதான், பார்க்க பார்க்க அழகுதான் பளபளக்கும் இறகுதான், நேற்று கண்டு எடுத்தது நேர்த்தியான இறகிது, நேற்று கண்டு எடுத்தது நேர்த்தியான இறகிது. பார்க்க பார்க்க அழகுதான் பளபளக்கும் இறகுதான், நேற்று கண்டு எடுத்தது நேர்த்தியான இறகிது. ஏழு வண்ணம் காட்டிடும் இந்த நல்ல இறகினை கீழே போட்ட பறவையே கேட்டால் உடனே தருகிறேன். ஏழு வண்ணம் காட்டிடும் இந்த நல்ல இறகினை கீழே போட்ட பறவையே கேட்டால் உடனே தருகிறேன். எந்த பறவை போட்டதோ எங்கு தேடி அலையுதோ, இந்த பறவை போட்டதோ எங்கு தேடி அலையுதோ, சொந்தக்கார பறவையே வந்து கேட்டால் தருகிறேன், சொந்தக்கார பறவையே வந்து கேட்டால் தருகிறேன். பார்க்க பார்க்க அழகுதான் பளபளக்கும் இறகுதான், நேற்று கண்டு எடுத்தது நேர்த்தியான இறகிது. ஏழு வண்ணம் காட்டிடும் இந்த நல்ல இறகினை கீழே போட்ட பறவையே கேட்டால் உடனே தருகிறேன். எந்த பறவை போட்டதோ எங்கு தேடி அலையுதோ, எந்த பறவை போட்டதோ எங்கு தேடி அலையுதோ, சொந்தக்கார பறவையே வந்து கேட்டால் தருகிறேன், சொந்தக்கார பறவையே வந்து கேட்டால் தருகிறேன். ஆசிரியர் அழவல்லியப்பா. எப்போது நம்ம பாடல் படிக்கிறப்ப ஆசிரியருடைய நேமும் நம்ம என்ன பண்ணணும்? படிச்சுக்கணும், சரிங்களா? ஆசிரியருடைய பாடல் ஆசிரியருடைய பெயர் கண்டிப்பாக நம்ம படிக்கணும் குழந்தைகளே. இந்த பாடல் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் நல்லா பாடி பாருங்கள். மீண்டும் வேறொரு வகுப்பில் நம்ம சந்திக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம் குட்டீஸ். நன்றி, வணக்கம்.